கோபுர வண்ண மின் விளக்குகளால் ஜொலிக்கும் ukkadam புதிய மேம்பாலம். kovai மாநகரில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த ukkadam ஆத்துப்பாலம் சாலையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க ரூபாய் நானூத்தி எண்பத்தி ஒரு கோடி செலவில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் கட்டப்பட்ட மேம்பாலம் பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளது. கோவையில் இருந்து கேரளா செல்லும் சாலையாகவும் ukkadam இருப்பதால் போக்குவரத்து நெரிசல் மிக அதிகமாக உள்ள பகுதியாக உள்ளது. ukkadam முதல் கரும்புக்கடை வரை முதல் கட்டமாக மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. இதையடுத்து ஆத்துப்பாலம் முதல் பொள்ளாச்சி, பாலக்காடு சாலைகளில் இரண்டாவது கட்டமாக மேம்பால பணிகள் நடைபெற்று வந்தது. இரண்டாம் கட்ட மேம்பாலம் மற்றும் நிலம் கையகப்படுத்தும் பணிகள் கடந்த ஆறு ஆண்டுகளாக நடைபெற்றது. முதலில் மந்த நிலையில் நடந்த மேம்பால பணிகள் நிறைவடைந்து உள்ளது. தற்பொழுது மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டதை ஒட்டி பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. மேலும் மேம்பாலத்திற்கு மேல் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு தற்போது மேம்பாலம் மின் விளக்குகளால் ஜொலிக்கிறது. மேம்பாலத்தை திறந்து வைத்தால் போக்குவரத்து நெரிசலின்றி பொள்ளாச்சி, பாலக்காட்டு சாலைக்கு விரைந்து செல்லலாம் என்று வாகன ஓட்டிகளும் அப்பகுதி மக்களும் நிம்மதி பெருமூச்சிட்டு மகிழ்ச்சி அடைந்து உள்ளது குறிப்பிடத்தக்கது.
Garuda Voice.